என்ன சௌந்தர்யா எந்த ஆட்டம் ஆடுற, ஆடினது மட்டும் இல்லாமல் மயக்கம் போட்டு வேற விழுற, அந்த அளவுக்கு ஆடி இருக்கா அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்படி தானே? இந்த பக்கம் சுனிதா அவங்க ரியலாகவே ஒன் ஆஃப் the dancer, அவங்களுக்கே டஃப் ஃபைட் கொடுத்து இந்த ஆட்டம் ஆடி இருக்கா அப்படின்னா நீ எப்படி ஆடி இருப்ப அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக நாங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி வந்து டான்ஸ் காம்படிஷன் தான் வச்சிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் டிசப்பாயின்மெண்ட். ஏன்னா டாப் எயிட் அப்புறம் சேலஞ்சிங் எயிட் அப்படின்னு சொல்லி பதினாறு பேரை வந்து வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிருக்காங்க. பதினாறு பேரை உட்கார வச்சு டான்ஸ் ஆடுற போட்டியை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா என்ன தான் உங்களெல்லாம் சொல்கிறது? இந்த டான்ஸை பார்க்கறதுக்கு நாங்கள் வேறு ஏதாவது ஒரு சேனலில் போய் பாட்டையும் டான்ஸையும் ஏன் படத்தையும் கூட வந்து பார்த்துருவோமே, இது ஒரு காம்படிஷன் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. காலையிலே மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் வந்து வச்சிருக்காங்க. இந்த டாஸ்கில் வந்து யார் ரெண்டு பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை கூட வந்து நீங்கள் போட்டிருக்கலாம் ப்ரோமோவா. அதை விட்டு டான்ஸ் ஆடுறதை மட்டும் போட்டு போட்டு ஏன்னா அப்படி உயிர் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. ஏன்னா எட்டு பேரை உள்ளார கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டாஸ்க்கை வச்சு வெறித்தனமாக டிஆர்பியை ஏற்றி வெறித்தனமாக வந்து பார்த்திங்கன்னா விளையாடி இருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட இது. மற்றபடிக்கு வந்து டான்ஸ் எல்லாம் பார்க்கக்கூடாது, அதுவும் சௌந்தர்யா ஆடுறதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இல்லை. பாவம் உங்கள் மயக்கு போட்டு வந்து விழுந்துட்டாங்க. அப்படியார மட்ட ஒரு ஆட்டம், ஒட்டுமொத்த பேரும் போய் சூப்பர் ஜி சூப்பர் ஜி அப்படின்னு முத்துக்குமரன்லாம் வேறு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் அப்படி போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்படிஷன் டாஸ்க்கு, சுனிதா வர்சஸ் நம்ம சௌந்தர்யா. ஓகேங்களா? இந்த காம்படிஷனில் யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேபி நெக்ஸ்ட்டு வீக்குக்கு வந்து எலிஜிபிள் ஆகலாம், இல்லை நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு வந்து எலிஜிபிள் ஆகலாம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் கொண்டு வராங்க போல். ஏன்னா அதனால தான் ரெண்டு பேர் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காம்படிஷன் நல்லா ஹெல்த்தியாக தான் வந்து இருக்க போகுது. ஆனால் டான்ஸ் தான் பண்ணுமா, வேறு ஏதாச்சும் வந்து பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு அது தோணுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சது சுனிதாவோடைய ஆட்டமா இல்லை சௌந்தர்யாவோட ஆட்டமா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். பார்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே கைஸ், இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் ஏதாவது இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே இல்லை. ஸோ அதனால் என்னை வந்து மன்னிச்சிருங்க, திட்டம்லாம் திட்டாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media two point zero அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே கைஸ், இன்னொரு தகவலான சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.